இன்று February 4, 1948 பிரிட்டனிடமிருந்து சுதந்திரம் அடைந்தது அப்போது சிலோன் என்று அழைக்கப்பட்ட ஸ்ரீலங்கா. 1789 அமெரிக்கர்கள் ஜார்ஜ் வாஷிங்டனை ஏகமனதாக அமெரிக்காவின் முதல் அதிபராக தேர்ந்தெடுத்தனர். 1747 இத்தாலி நாட்டில் பிறந்து இந்தியாவிற்கு வந்து தமிழ் மொழி வளர்ச்சிக்காக பல அரிய பணிகளை செய்த கான்ஸ்டன்டீன் ஜோசப் பெஸ்கி எனும் வீரமாமுனிவர் இந்தியாவில் தமிழ்நாட்டில் காலமானார். 1978 ஜெயவர்தனா முதல் இலங்கை அதிபராக பதவியேற்றார். 1993 ரஷ்ய விண்வெளி நிபுணர்கள் ஒரு பிரம்மாண்டமான நிலை கண்ணாடியை விண்வெளியில் நிறுவி ஒளியை பிரதிபலித்து 7 ஐரோப்பிய நாடுகளில் இரவை ஒளிபெறச் செய்தார்கள்.